சிதம்பரம் தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளர் எழுச்சி தமிழர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய சின்னம் என்ன சின்னம் நமது சின்னம் என்ன சின்னம்

அண்ணன் இருக்கிறார் நான் நம்மளுக்கு ரவீந்திரன் அண்ணா இருக்கிறாரு யாருமே நம்ம போய் பேச வேண்டிய வேலை இல்லை அண்ணன் நம்ம எதை எதாக இருந்தாலும் போய் கேட்கலாம் வந்து கேட்கலாம் நன்றி இந்த ஊர்ல வந்து எங்களுக்கு வந்து நல்லது கிடை தரலாம் ரவிந்திரன் அண்ணன் தான் ஆனால் வந்து எங்களுக்கு ஒரு கஷ்டம் நஷ்டம்னா நாங்க காசு போட்டு தண்ணி வாங்குவோம் இப்போ எங்களுக்கு காசு இல்லாத கடவுள் மாதிரி எங்களுக்கு தண்ணி கொடுத்துருக்குறாரு கூட தண்ணி நானும் எங்களையும் பாத்துக்குறாங்க ஆனா நாங்க ஓட்டு போறது